நண்பர்களுக்கு வணக்கம்ங்க. பதினெட்டு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து மாலை ஆறு முப்பது விற்பனை பதிவில் மூன்று ஜோடி வண்டி உழவு பழக்கம் இருக்கக்கூடிய காங்கேயம் எருதுகளினுடைய விற்பனை பதிவு தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. வீடியோ பதிவில் முதல் பதிவாக நீங்கள் பார்க்குறதுங்க பல் சேர்ந்த ஒரு ஜோடி காங்கேயம் மயிலை எருதுகள்ங்க. வண்டி பழக்கம் இருக்குதுங்க, உழவு பழக்கம் இருக்குதுங்க. ரெண்டும் சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. ரெண்டுமே நல்ல தரமான காளைகள், நல்லா ஓட்டியிருக்கிறாங்க. ஏன்னா காளைகளை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா நல்லா ஓட்டும் பொழுது வந்து பார்த்திங்கன்னா உடசலாக தான் இருக்கும். வேலைப்பளு வந்து குறைவாக இருக்கும் பட்சத்தில் தான் அதனுடைய கரியேற்றம் அதிகமாக இருக்குங்க. இல்லை ஒரு சிலர்னால விவசாயினால அவங்களுடைய பொருளாதார ரீதிக்காக பராமரிப்பு குறைவாக இருந்தாலும் கொஞ்சம் வாடலாக தெரியுங்க. ரெண்டும் நல்ல குணத்தில் இருக்குதுங்க. ரெண்டு காளைகளும் பல் இப்போ தான் சேர்ந்துருக்குது. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. வண்டி பழக்கமும் உழவு பழக்கமும் இருக்குது. இந்த ஜோடி எருதுகளினுடைய விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா எண்பத்தி ஐயாயிரம் ரூபாய்ங்க. ஈரோடு மாவட்டம் பெருந்துறையில் இருக்குதுங்க. பதிவுக்கும் மேலே வர்ற தொலைபேசி எண்ணுக்கு மட்டும் தொடர்பு உண்டு. உங்களுக்கு என்ன சந்தேகம் இருந்தாலும் கேட்டு தெளிவு பண்ணி திருப்தியாக இருந்தால் நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிக்கலாமுங்க. அனைத்து மாவட்டங்களுக்கும் ஜாயிண்ட் வாடகையில் வண்டி வாகன வசதி ஏற்பாடு பண்ணி கொடுக்குறோங்க. தரமான ஜோடி காளைகள், ஜோடி எருதுகள்ங்க. பல் இப்போ தான் சேர்ந்துருக்குது. வண்டி பழக்கம் உழவு பழக்கம் ரெண்டுமே இருக்குதுங்க. நேரில் வந்து பார்க்குறவங்க எப்போ வேணாலும் ஃபோன் பண்ணிவிட்டு வந்து பார்க்கலாம். வீடியோ பார்த்துட்டும் புக் பண்ணிக்கலாமுங்க. அனைத்து மாவட்டங்களுக்கும் ஜாயிண்ட் வாடகையில் வண்டி வாகன வசதி ஏற்பாடு பண்ணி தரப்படுங்க. நூறு கிலோமீட்டருக்கு மேலே இருந்ததுன்னா ஈரோடு மாவட்டம் பெருந்துறையிலேருந்து அட்வான்ஸ் பண்ணால் போதும். நேரில் வந்து பார்த்து செக் பண்ணி வாங்கிட்டு போனாலும், வீடியோ பார்த்து புக் பண்ணாலும் பெருந்துறையிலேருந்து நூறு கிலோமீட்டருக்கு மேலே இருந்தீங்கன்னா ஜாயிண்ட் வாடகையின் மூலமாக அனுப்பி கொடுக்குறோம். இந்த ஜோடியினுடைய விற்பனை விலை எண்பத்தி ஐயாயிரம் ரூபாய்ங்க. மறக்காமல் நம்மளுடைய வீடியோவை யூடியூப்பில் பார்த்தாலும் சரி, ஃபேஸ்புக்கில் பார்த்தாலும் சரி, நம்ம வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சேனலை மன்னிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. தரமான ஒரு ஜோடி காங்கேயம் வண்டி எருதுகள் பல் சேர்ந்துருக்குங்க. விற்பனை விலை எண்பத்தையாயிரம்ங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ஒரு ஜோடி காங்கேயம் காரி காளைகள்ங்க. ரெண்டுமே நல்ல தரமான காளைகள். ஒன்று வந்து ரெண்டு பல்லுங்க, ஒன்று பல்லு போடலைங்க. இந்த ரெண்டுக்கும் வந்து பார்த்திங்கன்னா வண்டி உழவு பழக்கம் இருக்குதுங்க. ரேஸ் பழக்கம் இல்லைங்க. வண்டிக்கு போகும், உழவுக்கு போகும். ஒன்று ரெண்டு பல் போட்டிருக்குது, ஒன்று பல்லு போடாமல் இருக்குது. ரெண்டும் நல்ல கூர்வாரான முக அமைப்பில் இருக்குதுங்க. கேஸ்ட்ரேஷன் பண்ணியாச்சுங்க, உடை அடித்தாச்சு, காதறுத்து காது வாட்டியாச்சு. பழக்கத்தை வண்டி பழக்கம் உழவு பழக்கத்தோடு இருக்குதுங்க. இந்த ஜோடியினுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா எண்பத்தி ஆறாயிரம் ரூபாய்ங்க. தரமான காங்கேயம் ஜோடி காரி காளைகள்ங்க. ஒன்று ரெண்டு பல்லு, ஒன்று வந்து பல் போடாமல் இருக்குது. இரண்டுக்கும் வண்டி உழவு பழக்கம் இருக்குது. இந்த ஜோடியோட விலை எண்பத்தி ஆறாயிரம் ரூபாய்ங்க. நேரில் வந்தாலும் சரி, வீடியோ பார்த்தாலும் சரி, அட்வான்ஸ் மட்டும் பண்ணலாம். முழு தொகை கட்டணுங்கிற அவசியம் கிடையாது. உங்கள் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் மீதி தொகையும் வண்டி வாடகையும் கொடுக்கலாமுங்க. ஒவ்வொரு பதிவையும் பாருங்கள், பதிவுக்கான விளக்கத்தையும் கேளுங்க. உங்களுடைய தேவை என்னங்கிறத பார்த்துட்டு திருப்தியாக இருந்தால் மட்டும் அட்வான்ஸ் பண்ணுங்கள். அட்வான்ஸ் பண்ணிவிட்டு வேண்டாம்னு நினைக்கிறீங்கன்னா கண்டிப்பாக அட்வான்ஸ் பண்ணாதீங்க. நேரில் வந்து எப்போல்லாம் பார்க்குறதுக்கு வாய்ப்பு கிடைக்குதோ அப்போ வந்து நேரில் பார்த்துட்டு பிடிச்ச மாடுகள் கன்றுகளுக்கு அட்வான்ஸ் கொடுத்துட்டு போங்க. தரமான ஜோடி காளைகள், காரி காளை ரெண்டும் சேர்ந்து விற்பனை விலை எண்பத்தி ஆறாயிரம் ரூபாய்ங்க. அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ஒரு ஜோடி காங்கேயம் செவலை மற்றும் காரி காளைகள்ங்க. ரெண்டுமே நாலு பல்லுங்க. இரண்டுக்கும் வண்டி உழவு பழக்கம் இருக்குதுங்க. ரேஸ் பழக்கம் இல்லைங்க. இரண்டும் சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. ரெண்டுமே நல்ல குவாலிட்டியான காளைகள், பெருவெட்டு காளைகள்ங்க. ஒன்று வந்து செவலை, இன்னொன்று வந்து காரிங்க. ரெண்டும் நாலு பல் தரத்தில் இருக்குது. இரண்டும் சுழி சுத்தமாக இருக்குது. கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லாமல் இருக்குது. நல்ல பெருவெட்டு மாடுகளாக வருங்க. ஏன்னா நாலு பல்ல இருக்குது. இன்னும் ஆறாம் பல் எட்டாம் பல் சேர்ற வரைக்கும் மாடுகளினுடைய உடல் வளர்ச்சி இருக்குங்க. வண்டி பழக்கம் உழவு பழக்கத்தோடு இருக்கக்கூடிய குவாலிட்டியான ஜோடி காளைகள். இந்த ஜோடி காளைகளினுடைய விற்பனை விலை எண்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்ங்க. ஈரோடு மாவட்டம் பெருந்துறையில் இருக்குது. பதிவுக்கு மேலே வர்ற நம்பருக்கு தொடர்பு கொண்டு நேரில் போய் பார்க்குறதுக்கான முகவரி கேட்டுட்டு போய் பார்த்துட்டு கூட நீங்கள் முடிவெடுத்துக்கலாமுங்க. இன்றைக்கி மூணுமே நல்ல தரமான காளைகள், லோ பட்ஜெட் காளைகளாக நம்ம பதிவு போட்டிருக்கிறோம். நேரில் வந்து பார்த்து வாங்குங்க. வீடியோ பார்த்துட்டும் புக் பண்ணுங்கள். சுழி சுத்தமாக இருக்கும், நாலு பல்லில் இருக்கும், வண்டி உழவு பழக்கத்தோடு இருக்குதுங்க. ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாமுங்க. விற்பனை விலை எண்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்ங்க. உங்களுக்கு உழவு பழக்கத்துக்கான தேவை இருந்ததுன்னா தாராளமாக தேர்வு பண்ண.